வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அரசு போக்குவரத்து வேலைவாய்ப்பு குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்குறோம். ஸோ அந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சு, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேஸும் அடுத்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தற்காலிக நியமனமும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதற்காக பண்ணியிருக்காங்க, உங்களோட hall ticket ஆனது எப்பொழுது வரும், A to Z நம்ம பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலைவாய்ப்பு எப்போ வரும் அப்படின்னு வருடக்கணக்கில் காத்திருந்தாங்க. ஸோ இந்த வருடக்கணக்கில் காத்திருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த போக்குவரத்து கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவித்தாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவித்து ஒரு ட்விஸ்ட்டும் வச்சாங்க. அது என்னென்னா 2 லைசன்ஸ் தேவை அப்படின்னு. ஸோ வழக்கமாக வந்து டிரைவருக்கு தனியாக, கண்டக்டர் தனியாக தான் வந்து எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் லைசன்ஸு, கண்டக்டர் லைசன்ஸு எல்லாம் வேணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இதனாலேயே ஒவ்வொரு மாவட்டத்திலும் கேஸ் வந்து ஃபைல் ஆச்சு. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ டபுள் லைசன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாலும் எல்லா மாவட்டத்துலேயும் கேஸுகள் வந்து போயிட்டு இருந்ததுனால, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷனும் நடந்துகிட்ருக்கு, கேஸும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த நிலையில் அப்ளிகேஷன் போட்டவங்களாம் இந்த hall ticket வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருந்தால் இந்த hall ticket கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்றது தற்போது வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இடையில வந்து தற்காலிக நியமனம் அப்படின்ட்டு அனைத்து மாவட்டத்தில் இருந்துமே காலி பணியிடங்களாக அறிவித்தாங்க. ஸோ இந்த காலி பணியிடங்கள் ஏன் அறிவித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான டைமிங் டிலே ஆகும் அப்படின்றதுனால அரசு பேருந்துகள் இயக்கப்படணும் அப்படின்றதுக்காக இந்த தற்காலிக காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் உங்களுக்கு இந்த வழக்கில் வந்து நீதிபதிகள் தீர்ப்பு சொல்கிறதுக்கு அப்புறம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த நியமனம் குறித்தான ஒரு அறிவிப்பே வரும். அதாவது hall ticket டுக்கான குறித்து ஒரு அறிவிப்பு வரும். ஸோ இந்த அறிவிப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து 15ஆம் தேதி எதிர்பார்த்து. ஸோ இதுக்கான அறிவிப்பு இன்னமும் வந்து வரலை. அதனால் மீண்டும் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு 50% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா இப்போ தற்காலிகமாக போக்குவரத்தில் கண்டக்டர் டிரைவர் வந்து எடுத்துருக்கிறதுனால ஸோ இப்போதைக்கு வந்து இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக வேறு அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.